நம்ம பூமிய போல வேற கிரகங்கள் இருக்கா? வாங்க, ஒரு பிரபஞ்ச வேட்டைக்கு போகலாம். இதுவரைக்கும் நாம 6000க்கும் மேற்பட்ட கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் கோடிக்கணக்குல இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நிமிஷம், கண்ணுக்கே தெரியாத ஒரு கிரகத்தை நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கிறோம்? இந்த மறைஞ்சிருக்கிற உலகங்களை கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள் கிட்ட ரெண்டு சூப்பரான டெக்னிக்ஸ் இருக்கு. முதல் டெக்னிக் நட்சத்திரத்தோட சின்ன அசைவை கவனிக்கிறது. ஒரு கிரகம் அதோட நட்சத்திரத்தை இழுக்கிறதுக்கான அடையாளம் இது. எப்படின்னா, ஒரு குழந்தை நம்ம கையை பிடிச்சு இழுக்கும்போது நாம லேசா ஆடுவோம்ல, அந்த மாதிரி தான். ரெண்டாவது டெக்னிக் ஒரு மாதிரி கண்ணாமூச்சி விளையாட மாதிரி. நட்சத்திரத்தோட வெளிச்சம் திடீர்னு மங்குதான் பாக்குறது. ஒரு பிரகாசமான விளக்கு முன்னாடி ஒரு சின்ன கொலுசு மணி போனா எப்படி இருக்கும்? அந்த சின்ன நிழல் தான் இங்க க்ளூ. ஆச்சரியம் என்னன்னா, அந்த சின்ன ஒளி குறைவை வச்சு கிரகத்தோட சைஸ், அதோட வளிமண்டலம் பத்தி கூட தெரிஞ்சுக்கலாம். சரி, கிரகத்தை கண்டுபிடிச்சாச்சு. அங்க உயிர் வாழ முடியுமா? அதுக்கு நாம வாழத்தகுந்த மண்டலத்தை பார்க்கணும். இத கோல்டிலாக்ஸ் சோன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு ஃபேமஸான கதையில இருந்து வந்த பேரு. சூடாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிராவும் இருக்கக்கூடாது. நாம மொறு மொறுன்னு தோசை சுடுற மாதிரி பக்குவமா இருக்கணும். சூடான நட்சத்திரமா இருந்தா இந்த மண்டலம் தள்ளி இருக்கும். குளிர்ச்சியான நட்சத்திரத்துக்கு இது ரொம்ப பக்கத்துல இருக்கும். ஆனா இது மட்டும் போதாது. உண்மையான ஆதாரம் அந்த கிரகத்தோட காத்துல தான் இருக்கு. இதுக்கு பேரு பயோசிக்னேச்சர்ஸ். ஆனா இங்க தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். நம்மள ஏமாத்துற ஆதாரங்களும் இருக்கலாம், இல்லனா உயிர் இருந்தும் அதோட அடையாளம் தெரியாமலும் போகலாம். உதாரணத்துக்கு ஆக்சிஜன். பூமியில இது உயிருக்கு அடையாளம். ஆனா உயிர் இல்லாமலே கூட ஆக்சிஜன் உருவாக முடியும். அதனால விஞ்ஞானிகள் பல விஷயங்களை பார்க்கறாங்க. வளிமண்டல மாற்றங்கள், கடல் பிரதிபலிப்பு, ஏன் செடிகள் இருக்கான்னு கூட. டிராபிஸ்ட் 1 மாதிரி இடங்கள் தான் நம்மளோட டாப் டார்கெட். அங்க பூமி மாதிரி 7 கிரகங்கள் இருக்கு. இப்போ நம்ம கிட்ட ஒரு பிரம்மாண்டமான கருவி இருக்கு, ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப், நம்மளோட காஸ்மிக் டிடெக்டிவ். லாரா பிளாக் சொல்ற மாதிரி எல்லாமே இனிமே மாத்தி எழுதப்பட போகுதுங்கிறது ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. அப்போ வேறொரு உலகத்துல உயிரோட தடயம் கிடைச்சா அது நம்மள பத்தி, நம்ம பூமிய பத்தி நமக்கு என்ன சொல்லும்?